விஜய் சாரோட பர்த்டே எவ்வளோ ஸ்பெஷல்?
இவங்க எல்லார் மாதிரியும் உங்களை மாதிரி எங்களுக்கு ரொம்ப special.
So Vijay sir birthday சின்ன வயசுல எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க? அப்புறம் அப்புறம் விஜய் சார் பர்த்டே எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க? மறக்க முடியாத பர்த்டே ஏதாவது இருக்கா?
ஃபேமிலிக்குள்ள செலிப்ரேட் பண்ணிக்கிறதெல்லாம் சின்ன வயசுல, அதுக்கப்புறம் ரசிகர்களோட. ஆனா ஃபேன்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து அவர் பர்த்டேக்கு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியறதில்ல. ஏன்னா அவர் இவங்களோட ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் இருக்கிறதுனால.
சரிம்மா, இப்ப சார் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க சமைச்சுலாம் கொடுத்துருப்பீங்க அண்ட் சாப்பிட்ருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ உங்க சமையல்ல சாருக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்னா என்னது?
Biryani, chicken biryani.
Chicken.
So உரிமையா வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுங்க அப்படின்னு.
ஆமா ஆமா, எங்க வீட்டுக்கு வரதா இருந்தா விஜய் சங்கீதாலாம் ஃபோன் பண்ணி ஆண்டி வரோம் பிரியாணி செஞ்சு வச்சிருங்கன்னு சொல்லிடுவாங்க.
முதல் முதல்ல விஜய் சார் பிறந்தப்ப நீங்க வந்து கையில வாங்கியிருப்பீங்க அந்த நாள், அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா கண்டிப்பா. அது வந்து விஜய் பிறக்கும் போது நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். அக்கா மாமா எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல வெளியில ஆஸ் யூஷுவல் அந்த டெலிவரி நடக்கும்போது வெளியே நிக்கிறது பெரியவங்க நாங்க எல்லாரும் இருந்தோம். விஜய் பெரியவங்க எல்லாம் தூக்குனாங்க, அதுக்கப்புறம் நான் தூக்குனேன். நான் தான் கடைசி சின்னவளா இருந்தேன் அப்போ, அதனால கடைசியா தூக்குனது. ரொம்ப டைனியா இருக்கும் விஜய் அப் பிறந்த போது. அதுக்கப்புறம் நல்ல நார்மல் பேபி அப்படிதான் இருந்தாரு. ஆனா அவர் வளரும் போது அக்கா மாமா எல்லாம் கொஞ்சம் பிஸியா இருந்தாங்க. மாமா வந்து நிறைய தெலுங்கு ஹிந்தி மூவிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால ரெண்டு பேரும் அவுட்டோர் போயிடுவாங்க. அந்த அவுட்டோர் போயிட்டு இருக்க டைம்ல நானு அம்மா நாங்கெல்லாம் தான் கொஞ்சம் விஜய் அவர் விஜய் குட்டியா இருந்தப்போ நாங்கெல்லாம் தான் ரொம்ப நேரம் விஜயோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். நாங்க தான் அவர் வளரும் போது கூட இருந்திருக்கிறோம்.
ஸோ வளரும்போது கூட இருந்திருக்கீங்க. ஸோ சார் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதே ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். அப்ப நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா பிற்காலத்துல வந்து இவ்வளவு பெரிய ஸ்டாரா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
சான்ஸே இல்லை. இல்ல சின்ன வயசுல இல்ல, அவரு இன்ட்ரடியூஸ் ஆகுற வரைக்குமே எங்களுக்கு யாருக்கும் அந்த மாதிரி தோணவே இல்லை. ஆஹ் விஜய் வந்து ஒரு ஆக்டர் ஆவாருன்னே நாங்க யாரும் நினைக்கல. அது அதுவும் இவ்வளவு பெரிய ஸ்டார் ஆகி இவ்வளவு பெரிய இடத்துக்கு நீங்க எல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஸோ நீங்களே சொன்னீங்க நாங்க எதிர்பார்த்தது இல்லைன்னு. விஜய் சாரை வந்து குழந்தைய கையில வாங்கியிருக்கீங்க, அப்புறம் ஒரு காலேஜ் பருவத்துல பார்த்திருப்பீங்க, அப்புறம் ஒரு ஹீரோவா பார்த்திருப்பீங்க, இப்போ பேபி தலைவனா மாறலாம்.
கண்டிப்பா.
இந்த ஸ்டேஜ்லயும் நம்ம வந்து விஜய்
மேபிலாம் இல்ல, மேபிலாம் இல்ல இல்ல. ஆஹ் இவங்க எல்லாம் இருக்காங்க அவருக்கு தோள் கொடுக்க. அப்புறம் என்ன, விஜய் தான், விஜய் தான். கண்டிப்பா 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 கண்டிப்பா. நன்றி நன்றி. தமிழக வெற்றி கழகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்க எல்லாருடைய வாழ்த்துக்களும் தேவை. தோள் கொடுங்க, விஜய் வந்துருவாரு. ரொம்ப நல்லது செய்வாரு, கண்டிப்பா நல்லது மட்டுமே செய்வார்.
சோ இத அவர் அனௌன்ஸ் பண்ணப்ப உங்களுக்கு எப்படி மேம் இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரே என்ன சொல்றது, அது விளக்க முடியாதுல்ல. குழந்தை எங்க வீட்டு குழந்தை, புள்ள மகன், ஆஹ் அவர் வந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு வர, அதுக்கு பின்னாடி நிறைய ஹார்ட் ஒர்க், அவரோட ஹார்ட் ஒர்க் இருக்கு. இத்தனை வருஷம் அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணதுனாலதான் இப்போ இந்த இடத்துக்கு அவரால் வர முடிஞ்சது கண்டிப்பா. அதனால இது ஃபுல் அண்ட் ஃபுல் விஜயோட உழைப்பு, விஜயோட திறமை, அவருடைய அமைதியான குணம், அதை தான் அவரை இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்திருக்கு. அவரு ரசிகர்களை லவ் பண்ற விதம்.
சூப்பர். நீங்க சொன்னீங்க அவர் ஆக்டர் ஆவாரு அப்படின்லாம் நாங்க நினைச்சதே இல்லை அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஜானர் அவர் இருப்பாரு, இப்படி ஒரு கேம் அவர் வந்து மைண்ட்ல வச்சிருக்காரு அப்படின்றத நீங்க என்னைக்காவது கெஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆஹ் அது கூட அவரா அந்த அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த டாபிக் ஃபேமிலிக்குள்ள வரும்போது தான் எங் எல்லாருமே அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அப்போ அரசியலுக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்லாம் அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் நடந்தது. அவ்வளவுதான் எனக்கும் உங்களை மாதிரி அவ்வளவுதான் முதல்ல தெரியும். அப்புறம் அப்புறம் அந்த கொஞ்சம் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஃபேமிலியில இருக்கிறதுனால.
ஓகே, அண்ட் நிறைய டைம் நீங்க வந்து சின்ன பிள்ளை இருக்கும்போது சார் கூட ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்கல்ல. ஸோ மற்றவங்கள்ட்ட இல்லாத ஒரு ஒரு நல்ல ஒரு குணம், ஒரு வித்தியாசமான ஒரு குணம் வந்து விஜய் சார் கிட்ட இருக்குன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
விஜய் கிட்ட ஒரு ஸ்பெஷல் குணம்னா அமைதி.
அமைதி.
அமைதியா இருப்பார். சின்னதுல இருந்தே அப்படிதான். ரொம்ப ஒன்றும் எல்லாம் வாழ்த்தனெல்லாம் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப அமைதியா இருப்பாரு. ஆனா ரொம்ப க்ளோஸா இருக்கவங்களோட எல்லாம் நல்லா தான் பழகுவாரு. எல்லாரும் சொல்ற மாதிரி ரொம்ப ரிசர்வ்டு ரிசர்வ் தான். கொஞ்சம் பழகணும், பழகுற வரைக்கும். எங்க கூட எல்லாம் நல்லா தான் இருப்பாரு. எஸ்பெஷலி எங்க ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்சு.
மேம் எல்லாருக்குமே தெரியும் விஜய் சாருக்கு அவங்க தங்கச்சின்னா ரொம்ப பிடிக்கும், அந்த சிஸ்டர் சென்டிமெண்ட் நிறைய இருக்கும்னு.
ஆமா,
பட் ஒரு தம்பியும் ரொம்ப பிடிக்கும். விக்ராந்த் சார் சர்வைவர்னு ஒரு ஷோல
thanks thanks.
அவரை பத்தி சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் தான் எங்க ஃபேமிலியோட அடையாளம் அப்படின்னு சொன்னாரு. சோ அதை பத்தி சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா விஜய் தானே எங்க ஃபேமிலிக்கே அடையாளம் இல்ல. விஜய் பேரை வச்சுதான் விஜயோட தம்பி அப்படின்னு தான் விக்ராந்த் ஃபீல்டுக்குள்ளேயே வந்தாரு.
விக்ராந்த் சார் தானே?
ஆஹ் இந்த போட்டோ விஜய் தூக்கி வச்சிருக்கிறது விக்ராந்த். இது என்னோட பெரிய பையன் சஞ்சீவ்.
இது எத்தனை வருஷமா இருக்கும் இந்த போட்டோ எடுத்து?
ஆஹ் அந்த குழ விக்ராந்துக்கு ஒரு ஒன் இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் இயர்க்கும் உள்ள.
ஒரு வயசுக்குள்ள.
அவர் அந்த அடையாளம் பத்தி சொல்லும் போது சொன்னாரு, இந்த மாதிரி நான் வந்து கிளிப்பிங்ஸ் வச்சிருக்கேன், அவரோட போட்டோ அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எழுதினது, முதல்ல அவரை பத்தி கிரிட்டிக்ஸ் எழுதினது, அப்புறம் அவரை பத்தியே வந்து லைஃப் ஹிஸ்டரி எழுதியிருந்தாங்க, அதையும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. சோ அவர் வந்து ஒரு ரோல் மாடலா பாக்குறேன்ற மாதிரி சொன்னாரு.
விக்ராந்த் விஜய் பத்தி சொன்னது தானே கேக்குறீங்க. கண்டிப்பா விஜய் தான் எங்க ஃபேமிலியில எல்லாருக்கும் ரோல் மாடல். அவரு வந்து எனக்கே கூட, நான் என்னோட என் குழந்தை, எனக்கு புள்ள தானே அவரு. ஏன்னா என்னோட அவ்வளவு சின்னவரா இருந்தாலும் அவர்கிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. இன்னும் கத்துக்கிட்டு தான், பார்த்து பார்த்து கத்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்கேயாவது அவர் யோசிக்காம எதுவுமே பேச மாட்டார். யோசிக்காம வார்த்தைகள் விடவே மாட்டார். ஆஹ் நான்லாம் கொஞ்சம் டபால் டபால்னு எல்லாத்தையும் உளருவேன். அதெல்லாம் கொஞ்சம் அவரை பார்த்து கத்துக்கணும்னு நானே பிரியப்படுறேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
விக்ராந்த் சார் வந்து இது வந்து விஜய் சார் மாதிரியே அவர் பண்ணுவாரு. அவர் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு இதை வந்து விக்ராந்த் சார் பண்ணி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன்.
அப்படின்னு ஒரு விஷயம்.
அவரை மாதிரியே என்ன விக்ராந்த் பேசினாருன்னா போன்ல அப்படியே விஜய் பேசுற மாதிரியே இருக்கும். அந்த வாய்ஸ், அந்த அவங்க பேசுற ஸ்டைலு, விக்ராந்தும் சரி என் பெரிய பையனும் சரி, விஜய் அவன் அவங்க கசின்ஸ் ரெண்டு பேரும் இவங்க எல்லாம் போன்ல பேசினாங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். யார் பேசுறாங்கன்னே தெரியாது, அந்த அந்த மாதிரி இருக்கும். அந்த ரிசம்பிளன்ஸ் நிறைய இருக்கு.
ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விஜய் சாருக்கு வந்து சிஸ்டர்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
நீங்க சொன்னீங்க விஜய் சார் வந்து சேட்டையே பண்ணது இல்லைன்னு.
இல்ல
பட் நிறைய பேர் சொன்னாங்க விஜய் சார் வந்து ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் அது வரைக்கும் ஓகேவா தான் இருந்தாரு, பட் அந்த தங்கச்சி இழப்புக்கு அப்புறம் தான் வந்து ரொம்பவே அவர் மாறிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் அவருக்கு எப்படி இருந்தது, நீங்க எப்படி பாத்தீங்க அவரு?
இல்ல அது கொஞ்சம் கஷ்டமான நேரம் தான் அவங்க தங்கை இறந்து போன டைம்ல. ஆனா பொதுவா வந்து இந்த சின்ன பசங்க ஸ்கூல் போற பசங்க எல்லாம் பண்ற சேட்டைகள், ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட் வர்றது, அதெல்லாம் விஜய்க்கு நடந்ததே இல்லை. ஆஹ் விஜயோட சிஸ்டர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் அது ரொம்ப பாதிச்சிச்சு கண்டிப்பா. இப்ப வரைக்கும் அது மட்டும் என்னால சொல்ல முடியும். த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல அந்த குழந்தை இறந்துட்டாங்க. ஆஹ் அதுல இருந்தே கொஞ்சம் ஒரு மாதிரி குவைட் ஆயிட்டாரு. ரொம்ப குழந்தைய மிஸ் பண்ணி ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிட்டாரு.
ஸோ நீங்க விஜய் சாரோட நிறைய டிராவல் பண்ணியிருப்பீங்க, நிறைய செலிப்ரேஷன்ஸ் பண்ணியிருப்பீங்க, ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் பார்த்திருப்பீங்க, நல்லது கெட்டது எல்லாமே பார்த்திருப்பீங்க. ஸோ உங்களால மறக்க முடியாத தருணம் விஜய் சாரோட?
விஜய் சாரோட மறக்க முடியாத தருணம் இதுதான்.
எல்இடி அப்படி டைம் போடுவாங்க மேடம்.
கண்டிப்பா விக்ராந்த் கல்யாணத்துக்கு அதுக்கு நிறைய இருக்கு, சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்கு சந்தோஷப்படுறதுக்கு, அதெல்லாம் ஞாபகப்படுத்தி பாக்குறதுக்கு அதெல்லாம் இருக்கு. பட் விக்ராந்த் கல்யாணத்துக்கு விஜய், சங்கீதா எல்லாம் குழந்தையோட வந்திருந்தாங்க, வந்து பிளஸ் பண்ணாங்க, கூடவே இருந்தாங்க. ஆஹ் அது நிச்சயமா மறக்க முடியாது. ஏன்னா அப்பவே விஜய் வந்து பெரிய ஸ்டார் தானே, நல்லா வந்து கூடவே இருந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனாரு. அது மறக்க முடியாது.
விக்ராந்த் சாருக்கு அவர் பர்சனலி ப்ரொஃபஷனலி கொடுத்த அட்வைஸ் ஏதாவது இந்த அட்வைஸ் அவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஞாபகம் இருக்கா மேம்?
விக்ராந்தோட ஃபர்ஸ்ட் படம் கற்க கசடரை பார்த்ததுக்கு அப்புறம், கற்க கசடரை பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தாக்க தாக்கன்னு ஒரு படம் வந்துச்சு, என் பெரிய பையன் டைரக்ஷன்ல, தானு சார் தான் ரிலீஸ் பண்ணாரு. அந்த படம் ப்ரொஜெக்ஷன் விஜய் கீதா பார்த்தாங்க. விஜய் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, ஆண்டி நீங்க வந்து ஒரே பண்ணாதீங்க, அவன் பெரிய ஸ்டார் ஆயிடுவான் அப்படின்னு சொன்னாரு. கற்க கசடரை பார்த்துட்டோம். அப்பதான் இது சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணுங்க ஆண்டி, விக்ராந்த் பெரிய ஆள் ஆயிடுவான் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த மாதிரி ஷேர் பண்ணது.
Very nice ma'am.
ரெண்டு பேர்கிட்டயும் அண்ணா அண்ணி ரெண்டு பேர்கிட்டயும் பொதுவா தானே பேசினா எல்லாரும் ஒன்னா ரவுண்டா தானே உட்காந்துரும், ஒன்னா தான் பேசுவாங்க. அதனால ஃபேமிலியோட எல்லாரோடையும் தான். ஆஹ் கொஞ்சம் அண்ணிக்கிட்ட ஜாஸ்தின்னு நினைக்கிறேன்.
மேம், இப்ப வந்து சார் வந்து ஒரு பொலிட்டிக்கல் என்ட்ரி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து எப்படியும் ஒரு கண்டிப்பா ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
பட் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயம் இருக்கா?
பயமா? ஐயோ, எதுக்கு பயம்லாம் ஒண்ணும் இல்ல, சந்தோஷமா தான் இருக்கு. என்னதுக்கு பயப்படணும்? நிச்சயமா அவர் வந்து உம் இப்போ சினிமால எவ்வளோ பெரிய இடத்துல இருந்துட்டு அவர் அதெல்லாம் விட்டுட்டு நான் இதை மட்டும் பார்க்க போறேன் அப்படின்னு வரும்போதே அவரோட ஃபோக்கஸ் நமக்கு நல்லா தெரியுது இல்ல? ஆஹ் கண்டிப்பா அவர் அந்த இடத்துக்கு வந்தாருன்னா நி- நிச்சயமா எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணுவாரு. அது இது இந்த பிளெஸ்ஸிங் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது இல்ல? அதனால பயம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லார் மாதிரியும் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஓட்டு யாருக்கு மேடம்?
ஆஹ் அம்மா ஆமா, இருபத்தஞ்சுக்கு முன்னாடி இருபத்தாறு வந்துட்டா நல்லா இருக்கும்னு தோணுது.
மேம், உங்களோட ஆர்வத்துக்காண்டி வருஷத்தை முன்னாடி கொண்டு வந்து.
இல்ல, அவ்வளவு நாள் வெயிட் பண்ண வேணாம்ல அதுக்கு.
ஆஹா ஆஹா
சோ இந்த ஆசை தான் ரொம்ப அழகான ஆசை இல்லையா?
அஹ் பேர் ஆமா, ரொம்ப ஆசை. இது பேராசை இல்ல, என்னோட தாய்க்கு உண்டான ஆசை.
ஆஹா ஆஹா.
சோ ஒரு லீடருக்கான பேசிக் குவாலிட்டி என்னன்னா தப்புனா தப்புன்னு மூஞ்சிக்கு நேரா சொல்றதுதான்.
ஆமா, அப்படிதான் விஜய் அப்படி.
சோ விஜய் சார் அப்படிதானா? எதுனாலும்?
ஆமா ஆமா, எதுனா தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லுவோம். அது ஒன்றும் சும்மா அந்த பூசி மொழுகிறதெல்லாம் கிடையாது. அதையே வந்து அந்த சொல்றதே வந்து ஆஹ் கோவமா இல்லாம, ஆனா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அப்படி கன்வே பண்ணுவாரு.
சூப்பர். சோ அப்போ வந்து ஒரு பெரிய சம்பவம், நம்ம எந்த தப்புனாலும் தப்பு அப்படின்னு சொல்லிடுவாரு.
கண்டிப்பா தப்புன்னு சொல்லி கரெக்ட் பண்ணிடு.
சோ வெயிட் பண்றீங்களா அந்த மாதிரி மாஸ் மொமெண்ட்ஸ்க்கு?
Okay ma'am.
Thank you.